ஹரி ஓம் நமச்சிவாயா. இந்த அந்தி சாஞ்சு முடித்த தருணத்தில் உங்களுடைய சடையாண்டி சித்த ஐயா ஒரு நேரடி காணொளி பதிவை போடுறேன். நீங்கள் கண்கொள்ளா பாருங்கள். இன்றைக்கு பாருங்கள், வானில் நடந்தால் ஒரு அதிசயம் பாருங்கள். அந்த அப்போ எம்பெருமானுடைய அதிசய காட்சி நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சந்திரனை சுற்றி ஒரு அமைப்பு பாருங்கள். லிங்க போ லிங்கம் அமைப்பு போல் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், சின்னதாக ஒரு ஒளிவட் பக்கத்தில் ஒளிவட்டம் தெரியும். நல்லா பாருங்கள், லிங்க அமைப்பு போல் இருக்கும். சரியா? இவங்க என்னடா ஏதோ ஒரு பதிவை போடுறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஞானத்தில் பாருங்க, மதி இழந்து பார்க்கக்கூடாது. மதி இழந்து பார்க்கக்கூடாது. இந்த காணொலியை மதிய கூர்மையாக வச்சு பாருங்க. ஞானத்தில் பாருங்க, சிவ யானத்தில் பாருங்க, சித்த யானத்தில் பாருங்க, பித்த யானத்தில் பாருங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க. அந்த ஜோதி ரூபம், அந்த லிங்க வடிவம், அந்த சந்திரனை சுற்றி நல்லா பாருங்க, லிங்க வடிவம் தெரியும் பாருங்க. அதிசய காட்சியா. நம்பினவங்க தான் சிவம், நம்பாதவனுக்கு சிவம் கிடையாது. ஏதோ ஒருத்தன் ஒரு உயிர் போகிற உயிர் மான்ற தருணத்தில் கூட நமச்சிவாயா என்று கூப்பிட்றானே, அந்த உயிர் கூட அவனை அவனை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு அஞ்சுமப்பா. அந்த உயிர் கூட அவ தேகத்தை விட்டு பிரிய பிரியறது கூட அஞ்சும். ஏன்னா அந்த உயிருக்கே சொந்தக்காரன் நமச்சிவாயனப்பா. இந்த பஞ்சபூத நாயகன் கண்குலா காட்சியை பாரும், மறைது பாரும், கரு கார் மேகங்கள் மறைக்கும் பாரும். கார் மேகங்கள் மறைக்குதா? இதான் சத்திய உண்மை. கார் மேகம் சூழ்ந்து மறைக்குது பாரும், தெரியுதா? ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். பார்த்தீங்களா?
இதுதான் எப்ப பஞ்ச பூதகனா பஞ்ச பூத நாயகனுடைய திருக்காட்சி. அருவம் உருவம் அரு உருவம் அனைத்திலுமே காட்சி கொடுப்பான் என் அப்ப அண்ணாமலையன், உண்ணாமலையம்மா, சர்வேஸ்வரி சர்வேஸ்வரன், என் தாய் மீனாட்சி சொக்கன், வெள்ளியங்கிரி ஆண்டவன், மனோன்மணி அம்மா, காசி விஸ்வநாதன், காசி விசாலாட்சி, அந்த மாயவன் மகாலட்சுமி, அந்த நான்கு முகம் நான்கு முகம் பிரம்மா, தாய் கல்விக்கு அதிபதி சரஸ்வதி என் தாயார். அவங்களுடைய ஆசீர்வாதமோ அனுக்கிரகமோ இந்த காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் இருக்கும். உங்களுடைய சடையாண்டி சித்தனோட ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் உங்களுக்கு இருக்குது. இந்த அற்புத காட்சி, கண்கொள்ளா காட்சி. ஆமாம், ஹரிஓம் நமச்சிவாயா. நீங்களும் இந்த ஆசையை பெறணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலியை நேரடி வீடியோவாக எடுத்து உங்கள் சடையாண்டி சித்தன் பதிவிடுறேன். ஹரிஓம் நமச்சிவாயா, ஹரிஓம் நமச்சிவாயா. பாருங்கள், வனம், வனத்துக்கு மேலே தான் இந்த காட்சி. ஹரிஓம் நமச்சிவாயம், ஹரிஓம் நமச்சிவாயம், ஹரிஓம் நமச்சிவாயா. சிவாய நம. பாருங்க, அந்த சுயம்பு லிங்க வடிவம் மாறிடுச்சு. அவ்வளோதான் அவருடைய திருமேனி காட்சி, அவ்வளோதான். ஹரிஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
பாருங்கள், ஒளிவட்டம் வந்து முழுமையாக வந்து தெரியும் பாருங்க. நல்லா பாருங்க, தெரியும். தெரியுங்களா? அதை சுற்றி பாருங்கள், ரவுண்டாக தெரியும் பாருங்கள். இன்னும் ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க, தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு அதிசய காட்சி, ஒரு அற்புத காட்சி தான். ஆமாம், நீங்களே கண்கொள்ளா பாருங்கள். நேரத்து நேரத்துக்கு வந்து அப்படியே அந்த டைம் மாறும் பாருங்க. முன்னால் இங்கே உருவமாக தெரிஞ்சார். ஆமாம், இப்போ பாருங்கள், அந்த சந்திரனுடைய உள் தோற்றம், ஐயனுடைய அந்த நான் பஞ்சபூதத்திலும் இருப்பேன் அப்படின்னு ஐயனுடைய அந்த வேத வாக்கு தான். ஆமாம், பாருங்க, பார்த்தீங்களா? ஹரி ஓம் நமச்சிவாயம். இல்லை கண்குள்ளா காட்சி. தான் பெற்ற இன்பத்தையும் சந்தோஷையும் சந்தோஷத்தையும் அந்த அற்புத காட்சியும் நீங்கள் வந்து காணணும், நீங்கள் காணணும். அதனால தான் உங்கள் ஐயா வந்து இந்த நேரடி பதிவை வந்து உங்களுக்கு பதிவு விடுறேன். ம் பாருங்கள், மீண்டும் பாருங்கள். அது தெரியுது பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள், தெரியும் பாருங்கள். ஆமாம், சிவாய நம. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம். பாருங்க, கண்குள்ள ஒரு காட்சி தான், ஒரு அதிசயம் தான் இதெல்லாம், அதிசயம் அபூர்வம் தான். பாருங்க, மெல்ல மெல்ல அந்த ஒளியானது வருது பாருங்க. பாருங்க, மெல்ல மெல்ல இந்த ஒளியானது வருது. ஆமாம், இதெல்லாம் ஒரு அபூர்வம் தாங்க, இதெல்லாம் ஒரு அபூர்வம் தான். ஆமாம், அதிசயமுங்க. அப்போ எந்த ரூபத்துலேயும் காட்சி கொடுப்பான். நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று சகலத்துலேயும் வந்து காட்சி கொடுப்பான். அதனால தான் பஞ்சபூத வேதநாயக அவனுக்கு பேரும் இருக்குது. பஞ்சபூத வேதநாயகன். ஆமாம், பஞ்சபூதத்துக்கும் தலைமையாக செயல்படுத்துகிறவர் அப்பா எம்பெருமான் தான். ம் பஞ்சபூதத்துக்கும் செயல்படுத்துகிற அவர் தான். அவர் இல்லைன்னா இந்த அணுகும் அசையாது. அவனின்றி சிவனின்றி இந்த அணுகும் அசையாது.
திருவிளையாடலில் படத்தில் பாட்டு கூட இருக்கும் பார்த்தீங்களா? ஆமாம், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே ஆடும் மனிதா ஆணவம் எதற்கு? எப்படி ஆணவம் எதற்கு? அது மாதிரி தான். சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். இந்த அற்புத காட்சியும் நீங்கள் பார்த்து ஐயனுடைய ஆசீர்வாதம் நீங்களும் வாங்கிக்கணும். ஹரி ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய.